லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர் மழை காரணமாக காடம்பாறை, அப்பர் ஆழியார் உள்ளிட்ட அணைகள் நிரம்பியுள்ளன. இதனையடுத்து அங்கிருந்து உபரி நீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் ஆழியாறு அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. நேற்று காலை 95.80 அடியாக இருந்த ஆழியாறு அணையின் நீர்மட்டம் இன்று 101 அடியாக உயர்ந்துள்ளது. இன்னும் 4 நாட்களில் அணையின் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டிவிடும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். அணையிலிருந்து வினாடிக்கு 84 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது.
போலாம், என்ன இருந்தாலும் போலாம்.
திருப்பூர் மாவட்டம் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அமராவதி அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. அதன்படி 90 அடி கொண்ட அணையின் நீர்மட்டம் தற்போது 84 அடியை எட்டியுள்ளது. அணைக்கு வினாடிக்கு 6344 கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. உபரி நீர் திறக்க வாய்ப்புள்ளதால் அமராவதி ஆற்றங்கரையோரம் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றுப்பகுதிக்கு செல்லவோ குளிக்கவோ வேண்டாம் எனவும் எச்சரித்துள்ளனர்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.